சகோதரரே, நீங்கள் நியாய நியாயத்தீர்க்கப்படாதபடிக்கு ஒருவருக்கொருவர் விரோதமாய் முறையிடாதிருங்கள்.
சகோதரரே, ஆ ஒருவருக்கொருவர் விரோதமாய் முறையிடாதிருங்கள்.
இதோ நியாயாதிபதி வாசற்படியில் நிற்கிறார்.
இதோ நியாயாதிபதி வாசற்படியிலே நிற்கிறார். இப்ப இயேசு எங்க நிற்கிறாரு? வாசற்படியில நிற்கிறார். ஹல்லேலூயா. நான் சொல்ல போற காரியத்தை கவனிங்க. இப்போ இயேசு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, வாசல்ல நின்று கதவை தட்டிட்டு இருக்காரு. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம அவருடைய சத்தத்தை கேட்கலன்னா அவர் ஒரு நாள் கதவை அடைச்சதுக்கு அப்புறம் நாம கதவை தட்டிட்டு இருப்போம். இப்ப அதை குறித்து பார்க்க போறோம். இப்ப நியாயாதிபதி எங்க நிற்கிறாரு? வாசற்படியில நின்றார். வாசற்படியில நின்று அவர் என்ன டியூட்டி செய்யறாரு? வெளிப்படுத்தினல் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தினல் அதி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன்,
ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான்.
ஒருவன் என் சத்தத்தை கேட்டு ஆ ம் அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன். இந்த வசனத்தை நல்லா கவனிச்சிக்கணும். ஏசப்பா என்ன சொல்றாரு? உள்ள போய் நம்மள எல்லாரையும் போஜனம் பண்ண வைப்பாருன்னு வசனம் சொல்லுது. இப்ப யாரு கதவை தட்டுறா? ஏசப்பா கதவை தட்டுறாரு. ஹல்லேலூயா. கதவை தட்டி நம்மள எல்லாத்தையும் என்ன செய்றாரு? கூப்பிடுறாரு. வாசல், நான் என் சத்தத்தை கேளுங்க, என் சத்தத்தை கேட்டு என் சத்தத்துக்கு செவி கொடுங்கன்னு சொல்லி என்ன செய்றாரு? கூப்பிடுறாரு. இன்றைக்கு நம்ம அவரோட சத்தத்தை கேட்காம தவறிட்டோம்னா என்ன நடக்குங்கிறத குறித்து நம்ம பார்ப்போம். ஹல்லேலூயா. அவரோடு கூட போஜனம் பண்றாங்க. நாம எல்லாம் ஆண்டவரோடு கூட உட்காந்து போஜனம் பண்ணணுமா, இல்ல வெளியில நின்று கீழே பாதாளத்திலேருந்து மேலே சாப்பிட்றவங்க வாயை பார்க்கணுமா? எது நமக்கு வேணும்? அவரோடு கூட சேர்ந்து என்ன செய்யணும்? ஈசாக்கோடு யாக்கோபோடு ஆபிரகாமோடு கூட நம்ம என்ன செய்யணும்? அவரோடு கூட போஜனம் பண்ணணும். அதற்கு நம்ம அவருடைய சத்தத்தை கவனமா கேட்கணும். அவர் ஆண்டவர் கதவு தட்டும் பொழுதே இதோ இருக்கிறேன், இதோ இருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி திறந்து அவருடைய சத்தத்தை கேட்டு அவரோடு கூட நம்ம என்ன செஞ்சிடணும்? உறவாடி விடணும். ஹல்லேலூயா. அதை தவறுனா என்ன நடக்கும்? நம்ம எல்லாருக்கும் தெரியும். புத்தி உள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ. ஐந்து பேர் என்ன செஞ்சாங்க? வாசலுக்கு வெளியில நின்று மணவாளன் நோக்கி எங்களுக்கு திறக்கும்படி தட்டுங்க தட்டுங்க தட்டுங்கன்னு என்ன செஞ்சாங்க? தட்டிக்கிட்டு இருந்தாங்க. தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படாது. வசனம் சொல்லுது, தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். ஆனா ஆண்டவர் தட்டும் போது நீங்க புரிஞ்சிக்கல, ஆண்டவருடைய அன்பை நீங்க தெரிஞ்சுக்கலன்னா நீங்க ஒரு நாள் தட்டுவீங்க. நீதிமொழிகள் அழகா சொல்வாரு, நீ பயப்படும் காரியம். அதை வாசிங்க பார்ப்போம், வாசிங்க பார்ப்போம் ஆண்டவர் எப்படி செய்வார்னு. ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வாசிக்கலாம்.
ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து,
ஆஹ் என்ன செய்வாரா ஆண்டவர்? ஆபத்து காலத்தில் நம்மளை பார்த்து என்ன செய்வாரா? நகைத்து. ஆ
நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது
நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆ
ஆண்டவனை, நீங்கள் பயப்படும் காரியம் பயப்படும் காரியம் புயல் போல் வரும்போதும், ஆபத்து சூறாவளியைப் போல் உங்கள் மேல் நேரிடும் போதும், நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போதும் வாசலையே தட்டுங்கள்.
ம் ஆ ம் ஆண்டவர் என்ன செய்வார்? எவ்வளோ நேரம் தட்டுனாலும் திறக்க மாட்டார். ஐந்து ஸ்திரீகள் மாத்தி மாத்தி அஞ்சு பேரும் கை வலிக்க தட்டுனாலும் கர்த்தர் என்ன செஞ்சாரு? திறக்கவே இல்லை. சரி, பேழையுடைய கதவை யார் அடைச்சா? யார் அடைச்சா? கர்த்தர் அடைச்சார். ஏன் கர்த்தர் அடைச்சார் தெரியுமா? நோவா உடனே சொந்தக்காரங்களை பார்த்து என்ன செஞ்சிருவான்? கதவை திறந்து விட்டுருவான். ஏன் அவன் என் மச்சான், என் என்னது என் சம்மந்தி, சம்மந்திலாம் உள்ள இல்லை பாருங்க, பாத்தீங்களா? பைபிள்ல எத்தனை பேர் இருந்தாங்க? எட்டு பேர் தான் இருந்தாங்க. யாரு? நோவா, நோவாவோட மனைவி, மூன்று குமாரர், மூன்று குமாரத்திகள். அவங்களோட சம்மந்திலாம் ஒரு வேளை கதவை தட்டியிருப்பாங்க. நூறு வருஷமா பிரசங்கம் பண்ணாரு நோவா, ஒருத்தவனும் கேட்கல. இப்படி இறக்கப்பட்டு திறந்துருவான்னு சொல்லியிருந்தா யார் கதவை அடைச்சா? கர்த்தர் கதவை அடைச்சிட்டாரு. ஹல்லேலூயா. இப்போ புத்தி உள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ புத்தி இல்லாத ஆண்களை பத்தி ஒரு காரியத்தை பார்ப்போம். ஹல்லேலூயா. இவங்க கதவை தட்டுறாங்க. ஆண்கள் கதவை தட்டுற ஒரு வசனத்தை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிச்சு முடிச்சிடலாம். ஆண்கள் வெளியில நின்று கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க, கர்த்தர் திறக்க மாட்டாரு. நியாயாதிபதி எங்க நிற்கிறார்? வாசற்படியிலே நிற்கிறார். ஹல்லேலூயா. லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்துல இங்க ஒரு சம்பவத்தை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள்.
பிரயாசப்படுங்கள்,
அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும்
அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும்,
அவர்களாலே கூடாமற் போகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆண்டவரே சொல்றார், அநேகர் உள்ள வரணும்னு நினைச்சாலும் கூடாமல் போயிடும். பைபிள் பைபிள்ங்கிறது ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்ட். ஹல்லேலூயா. பைபிள்ங்கிறது நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகள் எல்லாம் என்னது? சுத்த சொற்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவங்க தான் யாரு? பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை கேட்கிறவர்களும் இதன்படி செய்கிறவர்களும் யாரு? பாக்கியவான்கள். இப்போ அநேகர் ட்ரை பண்ணி என்ன செஞ்சாங்களாம்? அவங்களால கூடாமற் போச்சு. என்ன நடந்துச்சு? இருபத்தஞ்சாம் வசனத்தை வாசிக்கலாம்.
வீட்டு எஜமான்
வீட்டு எழுஞ்சு எஜமான் எழுந்து ஆண்டவராகிய இயேசு கதவை பூட்டின பின்பு நீங்கள் வெளியே நின்று.
கதவை பூட்டின பின்பு நீங்கள் வெளியே நின்று, ஆண்டவரே, ஆண்டவரே,
இது யாரை பார்த்து சொல்றாருன்னா ஆண்டவருடைய பிள்ளைங்களை பார்த்து, ரட்சிக்கப்படாத ஜனத்தை பார்த்து சொல்லலை. இவங்க எவ்வளவு அழகா விளக்கம் கொடுக்குறாங்க தெரியுமா? அதாவது ஆண்டவர் தட்டும் போது கதவை திறக்காம ஏலியோடைய பிள்ளைங்க மாதிரி இருந்துட்டு மூன்று தடவை ஆண்டவர் தட்டி தட்டி கூப்பிட்டாரு, காதலை வாங்காம இருந்துட்டு இப்போ உட்காந்து தட்டுறாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க.
ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்று
ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்று சொல்லி கதவை தட்டும் போது இயேசு பிரதியுத்தரமாக, நீர் நீங்கள் எவ்விடத்தாரோ
கதவை தட்டும்போது அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன் என்று உங்களுக்கு சொல்லுவேன்.
உங்களை அறியேன் என்று உங்களுக்கு சொல்லுவார். அதோடு இல்லை, அடுத்த வசனத்தை வாசிங்க. அதுக்கு பதிலுக்கு அந்த விசுவாசி என்ன சொன்னாருன்னு வாசிக்கலாம். ஆ அப்பொழுது அந்த விசுவாசி ஆ ஆ
அப்பொழுது நீங்கள் உம்முடைய சமூகத்தில் போஜனபானம் பண்ணினோமே,
ஆஹா, நாங்க வார வாரம் தவறாம சர்ச்சைக்கு வந்தோமே, நாங்க திருவிருந்தெல்லாம் எடுத்தோமே ஆண்டவரே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கன்னா எல்லாரும் தேடிடுவோம். அதை மட்டுமா ஆண்டவர் சொன்னாரு? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடணும். நீதியா வாழ்ந்தியாப்பா? நீதியா இருந்தியா? நீதிமானா இருந்தியா? அதை தேடுனியா? ஆண்டவரோடு சாப்பிட்ருக்க ரைட்டு, ஆண்டவரோடு கூட நீ உறவாடி இருக்க ரைட்டு, ஆனா உன்னிடத்துல நீதி காணப்படலை. இந்த விசுவாசிக்கு ஆண்டவர் சொன்ன பதில் என்ன? உன்னிடத்துல என்ன காணப்படலை? நீதி காணப்படலை. அதை வாசிங்க.
நீர் எங்கள் வீதியில் போதகம் பண்ணினீரே.
ஆண்டவரே, நான் உங்க கூட தெரு பிரசங்கத்துக்கெல்லாம் வந்திருக்கேன். அந்த விசுவாசி சொல்றாரு, உங்க கூட நான் எல்லா மீட்டிங்க்கும் வந்த ஆண்டவரே, என்னையே தெரியலையா? வீதியில வந்து நீங்க பிரசங்கம்லாம் பண்ணீங்களே, உங்க கூட நான் நின்னனே, உங்க கூட சாப்பிட்டனே, உங்க கூட பழகுனனே, என் குரல் தெரியலையா? நான் தான் தட்டுறேன் ஆண்டவரே, திறங்க திறங்கன்னு என்ன செய்வாங்க? கெஞ்சுவார்கள். அடுத்த வசனம்.
ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன், அக்கிரமக்காரராகிய நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆனாலும் இயேசு, நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன். ம் ம் அடுத்து
நீங்கள் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் சகல தீர்க்கதரிசிகளையும் தேவனுடைய ராஜ்யத்தில் இருப்பவர்களாகவும் உங்களையோ புறம்பே தள்ளப்பட்டவர்களாகவும் காணும்போது உங்களுக்கு அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்.
ம் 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 நல்லா கவனிங்க. இந்த சம்பவத்துக்கு ஒரு ஸ்டோரி பொருந்தும். கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். ஆபிரகாமையும் ஈசாக்கையும் பார்ப்பாங்க, கீழே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். இங்க இருந்து அவங்க அவங்கள பார்ப்பாங்க. லாசரு, வெரி குட், ஹல்லேலூயா. லாசரு பாருங்க, ஆபிரகாம் மடியில போய் என்ன செஞ்சான்? ஆபிரகாமோடு கூட உறவாடி கொண்டிருந்தான். கீழே இருக்கிறவன் என்ன வந்துருச்சு? அவன் தண்ணி வச்சிருக்கிறத கூட கரெக்டா பார்க்கறான். நரகத்துல எவ்வளவு கண்ணு பாருங்க அவனுக்கு. நரகத்துல அக்கினி எரியுது, ஆனா கண்ணு தெரியுது, நாக்குல தாகம் இருக்கு. அவன் என்ன சொல்றான்? கீழே இருந்து மேலே பார்த்து, எனக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுங்க, என் நாக்கை குளிர பண்ணுங்க. அந்த மாதிரி நம்ம தவிக்கிறவங்கள தவிக்கிற கூட்டத்துல போய் விழுந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. நாமளும் நம்மளுடைய பிள்ளைங்களோ என்ன செஞ்சிடக்கூடாது? தவிக்கிற ஒரு கூட்டத்துக்கு கதவுக்கு வெளியில போய் மாட்டிக்க கூடாது. நமக்காக ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு? இதோ பரலோக ராஜ்யம் திறந்திருக்க கண்டேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? கதவை திறந்து வச்சு வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. நீங்களும் வா சபையிலையும் வாங்க வாங்க சர்ச்சுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம். ஆனா நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? ஏனோ தானோன்னு இருந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. கீழே இருந்து பாருங்க, அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். அங்க அப்பா சாப்பிடுவார், பிள்ளை கீழே பார்த்தாலும் அப்பா என்னைய தெரியலையா என்னைய தெரியலையான்னு அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அங்கதான் நான் சொன்னேனே, ஒரு சகோதரன் தன் சகோதரன்ல போய் வெட்டுவான். ஒரு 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 சகோதரன் தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டெல்லாம் போய் வெட்டுவான். நியாய தீர்ப்பு நாளிலே அங்க என்ன எடுபடாது.
உறவு முறை எடுபடாது. ஹல்லேலூயா. எங்கேயாச்சும் லாசருக்கு அவன் முதலாளி கண்ணுக்கு தெரிஞ்சானா சொல்லுங்க பார்ப்போம். மேலே போயிட்டா எந்த ஃபீலிங்குமே இருக்காது. எல்லாரும் தேவதூதர்களை போல் என்ன செய்வோம், காணப்படுவோம். ஆனால் கீழே இருக்கிறவங்களுக்கு அதே ரத்த உறவு, அதே பாசம், அதே கண்ணீர். அப்பா இத்தனை தடவை சொன்னீங்களே நான் கேட்காம போயிட்டேனே, இத்தனை முறை நீங்கள் என்னை கண்டு பா பாஸ்டரை பார்த்து சொல்லுவாங்க, இத்தனை முறை எனக்கு சொன்னாரே நான் கேட்காம போயிட்டேனேன்னு சொல்லி அழுகையும் பற்கடிப்பும் எத்தனை நாளைக்கு உண்டாகும்? சதா காலங்களும் உண்டாகும். ஆண்டவர் தட்டும் போதே நம்ம அவரோட சத்தத்தை கேட்டு உள்ள போயிட்டா, அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிங்க.
கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து ஜனங்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பந்தியிருப்பார்கள்.
ஆ ஆ இந்த வசனத்தை நம்ம இன்னொரு இடத்துல வாசிச்சா இன்னும் அழகா இருக்கும். பந்தி இருப்பாங்கன்னு போட்டிருக்கு, ஆனா இன்னொரு இடத்துல இது ரொம்ப அழகா போட்டிருக்கு. மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். மத்தேயு எட்டாம் அதிகாரம்.
அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடே பந்தியிருப்பார்கள்.
ம் ஹல்லேலூயா. அந்த அநேகர் தான் நாமும். கிழக்கிலும் மேற்கிலும் எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்ன செய்யணும்? ஆண்டவருடைய ராஜ்யத்துல போய் அவரோடு கூட நம்ம பந்தி இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அவர் திறக்கும் பொழுது, அவர் கதவை திறக்க தட்டும் பொழுது நம்ம இப்பவே செவி கொடுத்துட்டா உள்ள போயிடலாம். ஒரு நாள் நாம நின்று தட்டுற நிலைமை வந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. நம்ம யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, ஆண்டவருடைய கதவுக்கு ஆண்டவருடைய கதவுக்கு வெளியிலே காணப்படக்கூடாது. ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய வாயை பார்க்கக்கூடாது, ஈசாக்குடைய வாயை பார்க்கக்கூடாது, யாக்கோபுடைய வாயை பார்க்கக்கூடாது. அவங்களோடு சேர்ந்து நாம சாப்பிட்றத நாம பார்க்கணும். ஹல்லேலூயா. என்னத்தையாவது நான் ஆண்டவர்கிட்ட சொல்லி தப்பிச்சிருவாங்க, இது என்னங்க நியாய தீர்ப்பு, நான் செஞ்சதெல்லாம் எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும், என்னங்க இது பெரிய விஷயம், சும்மா நியாய தீர்ப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, யோபு ஒரே பாயிண்ட்ல நம்ம எல்லாருக்கும் செக் வைக்கிறாரு. எப்படி செஸ்ல ராஜாவுக்கு செக்குன்னு வச்சுட்டாங்கன்னா நவுற முடியாதோ, யோபு ஒரே வசனத்துல நம்ம எல்லாருக்கும் என்ன செஞ்சுறாரு, ஒரு செக் வைக்கிறாரு. யோபு ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
தார்மீகர் தங்களை மனுஷர் என்று அறியும்படிக்கு
யோபு ஒன்பது இருபது.
நான் என்னை நீதிமானாக நீதிமானாக்கினாலும்
நான் ஒருவேளை நம்ம போயிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல நின்று நான் என்னை நீதிமான் ஆக்கினாலும்
என் வாயே என்னை குற்றவாளியாக்கும்.
என் வாயே என்னை குற்றவாளியாக்கும்.
நான் உத்தமன் என்று சொன்னாலும்
நான் உத்தமன் என்று சொன்னாலும்
நான் மாறுபாடானவன் என்று அது சாட்சி.
யாருக்கு யாருங்க சாட்சி கொடுப்பா? நம்ம வாய் தான். ஐசக் உன்னை பத்தி சொல்லு, ரெடி ஸ்டார்ட்னு சொன்னா போதும், ஒன்றும் பண்ண முடியாது. ஹல்லேலூயா. எதையாவது ஆண்டவர்கிட்ட மறைச்சிடலாம் பண்ணிடலாம்னா ஒன்றும் முடியாது. நான் என்ன செஞ்சேன், என்ன படிக்கும்போது என்ன செஞ்சேன், எங்கே வளரும் போது, காலேஜ் படிக்கும்போது, வேலை செய்யும் போது எங்கே போனேன், எங்கே வந்தேன், எல்லாத்தையும் யார் சொல்லுவா?
அவங்க வாயே சொல்லும். வெளிப்படுத்தினல சொல்லுது, மரித்தோர் சிறியோர் முதல் பெரிய வரைக்கும் எல்லாரும் என்ன செஞ்சாங்களாம்? சிங்காசனத்துக்கு முன்னாடி வந்து நின்றுதான் ஆக வேண்டும். ஹல்லேலூயா. எல்லாரும் நின்றுதான் ஆகணும். ஆண்டவர் சொல்வாரு, உன்னை பத்தி நீ சொல்லுன்னு சொன்னாலே போதும், நம்ம வாய் என்ன செய்யும்? கட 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 கடன்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். ஆண்டவர் நீங்க இங்கேயே சொல்லிடுங்களேன், ஏன் அங்க போய் சொல்லிக்கிட்டு, இங்கேயே நம்ம என்னென்ன செஞ்சோங்கிறத சொல்லிடுங்களேன். நாம செய்யறத நாமளே ஒரு பேப்பர் போட்டு எழுத முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். எழுதி தான் படிச்சு பாருங்களேன். இங்கேயே எழுதி, இங்கேயே கொளுத்தி, இங்கேயே ஜெபிச்சு, இங்கேயே நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும். இங்கேயே சரி கட்டிட்டா பரலோகத்துல போய் ஆ நம்ம என்ன செய்யலாம்? ஜஸ்ட் ஒரு விருந்துக்கு போய், இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், உட்காந்து நாமளா சமையல் பண்ண போகிறோம், நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வெள்வஸ்திரம் தரிச்சு நேராக போய் பார்ட்டி ஹாலில் உட்காந்து சாப்பிடுவோம். கரெக்டா? அதே மாதிரி ஆண்டவர் நமக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் வெண்ணாடை அணிந்து என்ன செய்ய போறோம்? அவரோடு கூட போய் ஜெயம் கொண்டு அவரோடு கூட சதா காலங்களிலும் அவரோடு கூட நம்ம வாழ போகிறோம். ஹல்லேலூயா. கடைசியா ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
நியாயத்தீர்ப்பு நாளிலே
நியாய தீர்ப்பு நாளிலே
நியாய தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக
உங்களுக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக
அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது.
அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது.
ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம்.
ஏனென்று ஏனென்றால் ஆ இருக்கிறோமா? இல்லைங்க, இப்போதாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களா? அவர் இருக்கிற பிரகாரமாய் நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோமா? இன்னும் ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆரம்பிக்கலையா? எத்தனாவது ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. அப்படி யோசிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடையாதா? நியாய தீர்ப்பே கிடையாது. நம்மை நாமளே நிதானித்தறிந்தால் நமக்கு என்ன கிடையாது? டைரக்டா விருந்து தான். ஹல்லேலூயா. நியாயாதிபதி நியாயாதிபதியாக ஆயிடுவார். அன்னைக்கு போயிட்டு நம்ம என்ன செய்ய முடியாது? கிருபையை தேட முடியாது. அதனால தான் சொன்னேன், கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் அவன் எப்படிப்பட்ட ஆக்கினையை அடைவான் என்று யோசிச்சு பாருங்கள்னு வாசிச்சோம். அதனால நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? ஆண்டவரோடு கூட சதா காலங்களிலும் அவரோடு கூட நம்ம அரசாளணும். அப்படியாக நம்மளை என்ன செய்வார் ஆண்டவர்? அப்படிப்பட்ட சிந்தனையோடு, அப்படிப்பட்ட காரியத்தோடு, வசனத்தோடு, ஜெபி ஜெபத்தோடு நம்மளை வழி நடத்துவார். God bless you. Amen.